வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போலீசார் தொடர்பில் புதிய நடைமுறை, நாட்டு மக்களுக்கு சாதகமான நிலை. தேர்தல் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விருப்பம். கிரிப்டோ நாணய பயன்பாட்டில் ஆபத்து, மத்திய வங்கியின் ஆளுநர் அறிவிப்பு. சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ள புதிய வாக்காளர்கள். அரசாங்கம் வழங்கிய சகல மதுபான அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படும், சஜித் பிரேமதாச. ஜனாதிபதியின் செயலாளருக்கு பறந்த கடிதம், அரசாங்கம் விடுத்துள்ள அவசர பணிப்புரை. அனுரவை சந்தித்த ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர். ஜனாதிபதி தேர்தல் கட்சி தாவல் தொடர்பில் ரகசிய கலந்துரையாடல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக ஒருவர் போலீசாருக்கு அழைக்கப்படும் போது அந்த நபர் கேள்வி எழுப்பினால் அழைப்பிற்கான காரணத்தை உரிய தரப்பினருக்கு அறிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி புலனாய்வு பிரிவினரால் விடுவிக்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு எதிராக எரிசக்தி துறையினரின் நிபுணரான விதுல ரலபாவினால் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விஜித் மலகொட, ஜிரான் குணரத்ன மற்றும் அர்ஜுன் ஒபேசேகரா ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு நேற்று போலீஸ் மா அதிபர் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி சமிந்த விக்ரம இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அதற்கமைய ஜூன் இருபத்தி நான்காம் தேதி மனுவை திரும்பப் பெற உத்தரவிட்ட நீதிபதி அன்றைய தினம் இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்து கட்சியினருக்கு தெரிவித்ததாக உத்தரவிடுகின்றார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தொடக்கம் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டியது அவசியமானது என தேர்தல் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இவ்வாறான ஓர் பின்னணியில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவம் செய்யும் ஒரு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துமாறு கோரி வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறெனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் முனைப்புகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி நாடாளுமன்ற கலைக்கும் சாத்தியங்கள் மிக குறைவு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் கிரிப்டோ கரன்சி எனப்படும் டிஜிட்டல் நாணய அலகு சட்ட ரீதியானது அல்ல என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நலந்தலால் வீரசிங்க இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். நாட்டில் கிரிப்டோ நாணயம் வெகுவாக பயன்படுத்தப்படவில்லை எனவும் இந்த நாணய அலகு பயன்பாட்டில் ஆபத்து காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கிரிப்டோ நாணயங்களில் முதலீடு செய்த சிலர் நட்டமடைந்துள்ளதாகவும் இவ்வாறான முதலீடுகளின் மூலம் சிலர் ஏமாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இலங்கையில் கிரிப்டோ நாணய அலகினை பயன்படுத்துவது குறித்து மத்திய வங்கி தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதாக ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த பத்து லட்சம் புதிய வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் சுமார் ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அடிப்படை ஏற்பாடுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ள அனைத்து மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாம் ஜனாதிபதியாக பதவி ஏற்றுக்கொண்டதன் பின்னர் இந்த அனைத்து அனுமதி பத்திரங்களும் ரத்தாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதம் பார்க்கப்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் யார் யாருக்கு மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியது என்பது பற்றிய தகவல்கள் அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு கடிதம் மூலம் அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் குறித்து அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் கூறுகையில், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக அரசாங்கத்தின் அபிவிருத்தி வேலைத்திட்டங்களை நிறைவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பான பெவ்ரல் அமைப்பினால் விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள்கள் தொடர்பான அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். இந்த நிலையில் வரவு செலவு திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் அரசாங்கம் பணிப்புரை விடுத்துள்ளது. மேலும் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பதாகவே அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்களின் போது முன்னெடுக்கப்படுகின்ற தேர்தல் பிரச்சாரங்கள் தொடர்பாக அவதானித்து வருவதாக பெவ்ரல் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்டே பிரான்ச் அவர்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று பிற்பகல் முவிமு தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் நடப்பு மனித உரிமைகளின் நிலைமை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க செயல்முறை பற்றிய இரு தரப்புகளுக்கும் இடையில் விரிவாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. மேலும் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறையை உன்னிப்பாக அவதானிப்பதாக சுட்டிக்காட்டிய ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகள் எவரும் தேர்தல் செயல்முறைக்குள் அரசியல் கட்சிகளால் பின்பற்றப்பட வேண்டிய பொறிமுறைகள், நெறிமுறைகள் குறித்து கவனம் செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் தமது அரசியல் கலாச்சாரமானது தொடக்கத்திலிருந்தே ஒழுக்க நெறி கோவையை அடிப்படையாக கொண்டிருந்தன என்பதை வலியுறுத்திய தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகளால் முன்மொழியப்பட்ட பிரேரணைகளுக்கு தமது முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாக தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் சமாதானம் மற்றும் அபிவிருத்திக்கான ஆலோசகர் பேட்ரிக் மெகார்த்திக், சமாதானம் மற்றும் அபிவிருத்திக்கான பகுப்பாய்வாளர் நெத்மினி மெதவல மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் தோழர் விஜித ஹேரத்தும் கலந்து கொண்டிருந்தார். வெகு விரைவில் சஜித் அணியிலிருந்து பதினாறு பேர் ரணிலுடன் இணைய போவதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் காலப்பகுதியில் கட்சி தாவல்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக முன்னதாகவே அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியிருந்தனர். இவ்வாறான சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் முதன்மை அரசியல் பிரமுகர்கள் இந்த கட்சி தாவலை மேற்கொள்வார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இந்த தகவல்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்படவில்லை. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் மிகவும் ரகசியமாக ரணிலின் நம்பிக்கைக்குரிய ஒருவரின் தலைமையில் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி தாவல்கள், புதிய வேட்பாளர் மற்றும் பொது வேட்பாளர் என ஜனாதிபதி தேர்தலில் சூடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இதுவரையான அறிவிப்புகளின்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, விஜயதாச ராஜபக்ச, திலித் ஜெயவீர, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்க, ஜனாதிபதி தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் தொழிலதிபர் ஜனகரத்நாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன் இஷான் ஜெயவர்தன ஆகியோர் போட்டியிட தீர்மானித்துள்ளனர். மேலும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று அதற்கான பிரச்சாரத்தை ஜூன் மாதம் ரணில் ஆரம்பிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.